குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஜபரியா பகுதியில் கட்டிட விபத்தில் சிக்கிய நபர்களை தேடும் பணி தீவிரம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் டிரைவிங் லைசன்ஸின் புதிய முறை. அடுத்து குவைத் குடிமகன் கத்தியால் குத்தி படுகொலை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, நேற்று குவைத் ஜபரியா பகுதியில் உள்ள ஆறு மாடி கட்டிடம் இடிக்கும் போது இடிந்து விழுந்ததாகவும் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் சிக்கிய நபர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் குவைத் தீயணைப்புத்துறை கூறியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் வாகனம் ஓட்டுநர் சோதனைகளுக்கான நவீனமயமாக்கப்பட்ட முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய நடைமுறை இப்போது அனைத்து ஆறு கவர்னர்களிலும் நடைமுறையில் உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நாட்டைச் சேர்ந்த வயதான குடிமகன் ஒருவரிடமிருந்து டயர் பஞ்சர் என ஏமாற்றி அவரிடமிருந்து சுமார் அறுநூறு குவைத் தினாரை திருடிய அடையாளம் தெரியாத இரு நபர்களை குவைத் போலீசார் தேடி வருகின்றனர். அடுத்த செய்தி, குவைத் பிந்தாஸ் பகுதியில் குவைத் குடிமகன்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் மற்றொரு குவைத் குடிமகனை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் ஆறாவது ரிங் ரோட்டில் ஏற்பட்ட சாலை விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மற்றவருக்கு காயம் ஏற்பட்டது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத்தில் நடத்தும் மாபெரும் மாநாடு வருகின்ற செப்டம்பர் பதிமூணாம் தேதி குவைத் தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் நடைபெறுகிறது. குவைத் பெரியாரின் பிள்ளை என அழைக்கப்படும் திராவிட கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சித்தார்த் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். குவைத்தில் இருக்கும் அனைத்து தமிழ் மக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.